Disappointed தான் ப்ரோ. பட் என்ன பண்ணுறது, CSK ஆச்சே. We have hopes, we believe in Dhoni, so we yeah கண்டிப்பாக இன்னும் 8 மேட்சஸ் தான் இருக்குது. 8 மேட்சும் ஜெயிப்போம். டோனி கேப்டன்ஷிப் எடுத்திருக்காரு, கண்டிப்பாக வின் பண்ணுவோம். இன்னும் 8 மேட்சும் கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
சார், CSK சைடில் ராங்னு எதுவும் கிடையாது. டீமு எல்லாருமே நல்ல டீம் தான். பட் வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜி வந்து சரியாக பண்ணணும். ஆக்சுவலாக வந்து ஒரு டாப் 3 பேட்ஸ்மேன், மிடில் ஆர்டர் இல்லாமல் டாப் 3 பேட்ஸ்மேன் சைன் பண்ணாலே போதும். நம்ம வந்து போன மேட்ச்சில் வந்து we are able to do 200 வரைக்கும் நம்மளால் அடிக்க முடிஞ்சது. அதை வந்து இங்கே நம்ம கன்சிஸ்டண்ட்டாக 3 பேட்ஸ்மேன், இப்போ இருக்கிற டீம் நல்ல டீம் தான், வெரி குட் டீம். பட் கன்சிஸ்டண்ட்டாக 3 பேட்ஸ்மேன் ஸ்கோர் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சாக வரும். அது மட்டும் பண்ணாலே போதும், we can come CSK.
So Dhoni வந்திருக்காரு, பார்ப்போம் நெக்ஸ்ட் மேட்ச் எனி சேஞ்சஸ் கிடைக்கும் நமக்கு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் மேட்ச் நம்ம கண்டிப்பாக வின் பண்ணுவோம்.
என் ஏஜுக்கெலாம் வந்து இந்த ட்ரெஸ்ஸு அது இதுன்னு போட்டு வந்து பாருங்க, என்னை ஏமாற்றியே விட்டாங்க சென்னை. அவ்வளோ வெறியா நான் சென்னை மேட்ச் பார்ப்பேன். இதனால் பரவாயில்ல, அடுத்து என்ன இருக்குது, 8 மேட்சையும் வந்து டீமை வந்து கரெக்ட் பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து ஜெயிச்சா நம்ம கண்டிப்பாக செமிஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்பு இன்னும் இருக்குது. பேட்டிங் ஆர்டர்லாம் ரொம்ப நம்மள்ட்ட ரொம்ப வீக்காக இருக்குது. நம்மளாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸு தான் அடிச்சிருக்கோம். அவங்க பவர் பிளேயில் 6 சிக்ஸ் அடிக்கிறாங்க. அதே நம்ம பிச்சில் வந்து விளாட்றாங்க. நம்ம அதே பேட்டிங்கும் அதே பிச்சில் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு நாள் ஒரு சிக்ஸ் கூட அடிக்க முடியல. அதை நினச்சா ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது.
ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் நல்ல ஃபோர்ஸோட விளையாடினா நல்லாயிருக்கும். ஸ்டார்டிங்கே ரொம்ப ஒன் ரன் ஒன் ரன்லேயே அப்படியே மேட்ச் ஃபுல்லாக ஓடிருச்சு.
யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இன்னும் 2 பிளேயர் வேறு இந்தியன் பிளேயர்ஸ் உள்ளே இருக்காங்கன்னு சொன்னாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்.
KKR ஆடுறதை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேட்டை வீசுறாங்க. ஹோம் கிரவுண்ட் இது, அவங்க வந்து பேட்டை வீசுறாங்க. ஆனால் நம்ம இன்னும் பாலை பார்த்தீங்கன்னா டாட் பால் உட்காந்து தடவின்னு தான் இருக்கும் பாலை. நம்ம ஏன் பேட்டை வீச முடியாது, நம்ம ஏன் பேட்டை வீசலன்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
பேட்டிங்கே இன்டென்ட்டே இல்லை. ஏதோ நம்ம வந்து சும்மா நின்று அவங்களே விக்கெட் கொடுத்துட்டு போகிறாங்க. ஏன்னா மற்ற வெளியிலேருந்து வர டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் விளையாண்டாலும் நல்லா அடிக்கிறாங்க, செகண்ட் பேட்டிங் அடித்தாலும் நல்லா அடிக்கிறாங்க. எல்லாருமே வந்து இன்டென்ட்டே இல்லாமல் இருக்காங்க. பவர் பிளேயில் வெறும் 18 ரன்ஸ், 6 ஓவர்ஸில் 18 ரன்ஸ் is pathetic. அங்கேயும் இருந்து பார்த்தா சிங்கிள்ஸ் அங்கே போடுறாங்க. 60 பால்ஸ் ஆச்சு நம்ம ஒரு 4 அடிக்கிறதுக்கு. It's almost 10 over. It's not a test cricket.